நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார், ஜாலியான மனைவி கிடைக்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கு ஒரு பிளானட்டரி பொசிஷனும் கொடுத்துருந்தாரு. Mercury and Mars combination can give like the this sportive wife and childish behaviour, is it true ஐயா அப்படின்னு கேட்டிருந்தார். அதாவது சார், எல்லாருமே ஜாலியான மனைவி வேணும்னு தான் நினச்சிக்கிட்டு போகிறோம். ஆனால் போவேல கரண்ட் கம்பியை பிடிச்சிக்கிட்டு வந்துடுறோம்ல, அந்த மாதிரிலாம் இருக்குது சிலருக்கு. சிலர் டிரான்ஸ்ஃபார்மரே தூக்கிட்டு வந்துடுவான். அப்போது இந்த ஜாலியான மனைவி கிடைக்கிறது, சைல்டிஷ் பிஹேவியரோட கிடைக்கிறது அப்படிங்கிறது சுக்கிரன் புதன் சேர்ந்துருக்கணும். ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருந்தால், அல்லது ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்ததிபதியோட புதன் இருந்தால், அல்லது எட்டாம் இடத்துல புதன் இருந்ததுன்னா அந்த மனைவி வந்து ரொம்ப சைல்டிஷ் பிஹேவியராக இருப்பாங்க, ஜாலியான டைப்பில் இருப்பாங்க. அதை விட இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, என்னாலும் இளமையான தோற்றத்தோடு இருப்பாங்க. அவங்க டை அடிக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், சீக்கிரம் டை அடிக்க மாட்டாங்க. அது மாதிரியான அமைப்பில் இருக்கும். அப்போ ஜாலியான மனைவின்னது இந்த மாதிரி ஜாதகத்துக்கு அமையும்.